தேவையில்லாத இடம் கண்டிப்பா இல்ல. ஸோ நீங்க ஜிம்முக்கு போகும்போது ஜிம்முக்கான அவுட்ஃபிட் தான் நம்ம போட்டாகணும். எனக்கு தெரிஞ்சு ஏன் திருப்பி திருப்பி நடக்குது அப்படின்னா, ஒரு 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 டாக்டருக்கு நடந்திருக்கு, ஒரு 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 காலேஜ்ல நடந்திருக்கு, நிறைய இடத்துல நிறைய ஊர்ல நடந்திருக்கு இந்த மாதிரி. ஸோ நான் நான் ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கான பனிஷ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இல்லையோன்னு தோணுது. நம்ம வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணா இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இருக்கு அப்படின்றது ஸ்ட்ராங்கா அந்த பயம் நம்ம கிரியேட் பண்ணா கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஸோ நீங்க சொல்றீங்க இப்போ சம்டைம்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, அஹ் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அஹ், அது ஜென்ஸை ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கும், இல்ல இந்த மாதிரி இடத்துக்கு போனா நம்ம வந்து ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஜிம் அப்படின்ற விஷயம் வந்து ஒர்க் அவுட் பண்றது வந்து ஒரு ஹெல்த்தியான விஷயம். அங்க எப்படி நம்ம அன்சேஃபா ஃபீல் பண்ண முடியும்னு தெரியல எனக்கு. காலேஜ்ல நடந்திருக்கு, ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு நடந்திருக்கு, ரொம்ப வயசானவங்களுக்கு நடந்திருக்கு. அப்படின்னா வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லா ஏஜ் குரூப்லயுமே இந்த மாதிரி ஒரு ஒரு டொமெஸ்டிக் அபியூஸோ இல்ல இந்த மாதிரி ரேப்போ நிறைய நடந்திருக்கு. ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்றேன். நான் இன்னைக்கு நான் ஒரு சஜஷன் கொடுக்கறதுனாலயோ இல்ல இன்னொருத்தவங்க ஒரு சஜஷன் கொடுக்கறதுனாலயோ இல்ல இந்த மாதிரி நூறு படங்கள் வந்தாலுமே ஸ்ட்ராங்கான பனிஷ்மெண்ட் எப்போ நம்ம கொடுக்குறோமோ அப்போதான் அது ஸ்டாப் ஆகும். ஏன்னா அந்த ஃபியர் நம்ம வந்து கிரியேட் பண்ணணும். இங்க பாத்தீங்கன்னா நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்கு. அஹ் இப்போ வந்து ஒரு ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா உள்ள போவாங்க, எப்படியோ வெளில வந்துருவாங்கன்ற ஒரு ஒரு தைரியத்துல நிறைய விஷயங்கள் நடக்குது. அது முடியாது. இந்த மாதிரி நீங்க யாராச்சும் ஹர்ட் பண்ணீங்க, தப்பு பண்ணீங்கன்னா பனிஷ்மெண்ட் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பா இது குறையும்ன்றது நான் ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்றேன்.
இப்ப இந்த படத்துல கம்ப்ளைண்ட் பண்றீங்களா?
ம்.
இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு, கம்ப்ளைண்ட் பண்றீங்களா இல்ல படத்துல சொல்றேன், படத்துல கம்ப்ளைண்ட் பண்றீங்களா இல்ல பழி வாங்குறீங்களா?
<laughs> ம். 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 அது சொல்லிட்டா பின்ன உங்களுக்கு வந்து கதையை சொன்ன மாதிரி தான். நான் சொன்ன மாதிரி எப்படி இவங்க ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றது தான் என்னோட கேரக்டரோட ஆர்க். ஸோ நான் வந்து இதுல விக்டமா இருக்கேனா, இதுக்கு வந்து அப்படி பலியாயிடுறேனா, இல்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றேனா, இல்ல போராடுறேனா அப்படின்றது தான் இந்த இந்த கதையோட சுவாரஸ்யமே என்னோட ரோல் பொறுத்த வரைக்குமே. ஸோ கண்டிப்பா ஃபெப் ஃபோர்டீன் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
எல்லாருமே கொண்டாடின படம் வந்து பாபநாசம்.
ம்.
அந்த படத்துல கருத்து வந்து மாரி செல்வராஜ் இன்னொரு டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன சொல்றாரு, அந்த படம் தப்பான படம், தப்பு பண்ண வந்தானா சாவ வச்சு நேரா ஸ்டேஷன் போய் சொல்லு, அந்த கொலையை மறைக்கிறதுக்கு ஒரு படம் எடுக்கிறாங்க, அது அப்பா தப்பான இதுதானே.
ம். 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 ம்.
இப்ப இன்னொரு பத்து பொண்ணு வந்து மறைக்க தான் பார்ப்பாங்க எல்லாருமே, அது தப்பான ஸ்டேட்மெண்ட் தானே.
ம். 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 ம்.
அதனாலதான் அந்த கேள்வி நான் முன்னாடி கேட்டேன், மறைக்கிறீங்களா மறைச்சு பழி வாங்குறீங்களா ஸ்டேஷன் போறீங்க
ம். <laughs> ம். ஆ, அதான் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்.
இல்ல?
ஒவ்வொருத்தருமே ஒரு ஸ்டேட்மெண்ட்.
அந்த அந்த படத்துலயே அப்படி சொல்றேன், அந்த படத்துல வந்து
ம். ஆ. ஆ சரி. ஓகே. அ படத்துல ப- அதான் சொன்னேன் நான் வந்து நான் இப்ப அது கண்டிப்பா சொல்லிட முடியாது. ஏன்னா வந்து அதுதான் மெயின் திங். பட் கண்டிப்பா ஒரு விஷயம் சொல்லலாம். படம் பார்த்த உடனே இந்த கேரக்டருக்கு கண்டிப்பா எல்லா பெண்களுமே ரிலேட் ஆவாங்க. இதுல வந்து அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அவ்வளவு ரிலேட்டபிளா இருக்கும். நான் திருப்பியும் சொல்றேன், இதுல வந்து அவங்க வந்து விக்டமா ஆயிடுறாங்களா, இல்ல போய் கேஸ் கம்ப்ளைண்ட் குடுக்குறாங்களா, இல்ல என்ன ஆகுது அப்படின்றது தான் சுவாரஸ்யமே. சோ அது கண்டிப்பா என்னால இப்போ சொல்ல முடியாது. பட் நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
இந்த மாதிரி லேடிஸ் வந்து அப்யூஸ் பண்றாங்கன்னு இப்ப ஜென்ஸும் ஒரு ரிலே.
ம். ம்.